வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நெய் மணக்க பூண்டு பொடி இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த பூண்டு பொடி இட்லி நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம், பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் நெய் சேர்த்துக்கலாம். இந்த பொடி இட்லி நெய்யில் செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் போல் சீரகம். இப்போ இதில் ஒரு 3 பல் பூண்டு நச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 3 வரமிளகா விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அதோட கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வரணும். பூண்டு நல்லா வதங்கிருச்சு. 2 இட்லி எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ இட்லி நல்லா எண்ணெயில் கோட்டாயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இட்லி பொடி, வீட்டில் அரைச்சி வச்சுருக்க இட்லி பொடி இல்லை கடையில் வாங்கின இட்லி பொடி எதுனாலும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இட்லி பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நெய் வாசனையோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், அமர்த்திடலாம்.
இப்போ நமக்கு அருமையான நெய் மணக்க பூண்டு பொடி இட்லி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.